இப்பொழுது அக்கினி கடலை பார்க்க போகிறோம். அல்லேலூயா. அக்கினி கடல், பாதாளம், அது அங்க அக்கினி இருக்கு, புழு இருக்கு, சாகாது, பூச்சி இருக்கு, அங்க பற்கடிப்பு இருக்குது. ஐஸ்வர்யமா அங்க போய் விழுந்துக்கிட்டு சொல்றான் பற்கடிப்பு. ஐஸ்வர்யமா அங்க போனான், அவனே சொல்றான். அது நமக்கு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மையமடைவதாக. அது அடுத்தபடியாக இந்த அக்கினி கடலுக்கு போறது யாரெல்லாம் வேணா தலைப்பு போட்டு எழுதுங்க, அக்கினி கடல். அல்லேலூயா. வெளிப்படுத்தல் 19:20 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு பகிரங்கமா வருவார். வந்து ஒரு யுத்தம் நடக்கும், உலகம் மொத்தம் ஒரு யுத்தம் நடக்கும். அல்லேலூயா. அந்த யுத்தத்திலே இயேசு ஜெயிப்பார், கூட இருக்கிறவர்கள் ஜெயிப்பார்கள். அவர் என்ன செய்வார்னா, கள்ள தீர்க்கதரிசியும் மிருகத்தையும், 20ஆம் வசனம் சொல்லுகிறது, இருவரும் வாசிக்கலாம்.
அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது.
மிருகம் பிடிக்கப்பட்டது,
மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால்
அற்புத அடையாளம் செய்தானே ஏமாத்தியது.
அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசிகளையும்
சொரூபத்தை வணங்கினவர்களையும் ஜனங்களை மோசம் போக்குற கூட்டம் தான் இன்னைக்கு நிறைய எழும்பி இருக்கு. கள்ள தீர்க்கதரிசியும் பிடிக்கப்பட்டான், இருவரும்
கூட பிடிக்கப்பட்டான். இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே
கந்தகம் எரிகிற அக்கினி கடல்லே உயிரோடு தள்ளப்பட்டார்கள்.
உயிரோடே தள்ளப்பட்டார்கள்.
அங்க பழைய ஏற்பாடுல மோசேக்கு ஆரோனுக்கு எழும்பின உள்ள இருந்த கோரக கூட்டத்தார் உயிரோடு பாதாளத்தில் இறங்கினார்கள். இங்க எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு பகிரங்கமா வந்து அந்த யுத்தத்துல மக்களை ஏமாற்றி அற்புதம். இன்னைக்கும் அந்த அந்திகிறிஸ்துவின் ஆவியை அற்புதம் செய்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கு. அல்லேலூயா. எத்தனை கொள்கை, எத்தனை விதமான கொள்கைகள். ஒரு இயேசுவுக்கு எத்தனை ஞானசானம்? ஒரே ஞானசானம், ஒரே ஆராதனை, ஒரே அபிஷேகம், ஒரே வசனம். இன்றைக்கு எத்தனை கொள்கைகளை வச்சு மக்களை எல்லாம் பிரித்து ஏமாத்தி பாருங்க. இதெல்லாம் வரும்போது தெரியும், தேவன் வரும்போது தெரியும். தேவன் கள்ள தீர்க்கதரிசிகள் அநேகர் எழும்புவார்கள், அநேகர். மத்தேயு 24:11, அநேகர் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். இப்ப எங்க பார்த்தாலும் தீர்க்க தரிசனம் கேட்கிற இடத்துல தான் ஆளு கூட்டம். அல்லேலூயா. வசனம் பிரசங்கிக்கிற, வசன தீர்க்க தரிசனத்தின்படி வாழ சொல்லுகிற சபைகளுக்கு ஆளு கூடாது. பாவத்தை விட்டு மனம் திரும்ப இப்படி வாழுன்னு சொன்னா மக்களுக்கு பிடிக்காது.
ஆனா தீர்க்க தரிசனம் கேட்கணும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, தீர்க்க தரிசனம் சொல்ற இடத்துல தான் ஆளு கூட்டம் ஏறும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, வசனம் தான் தீர்க்க தரிசனம். வெளிப்படுத்தல் 1:3 என்ன சொல்லுகிறது? இந்த தீர்க்க தரிசன வசனத்தை வாசிக்கிறவன், கேட்கிறவன், கை கொள்ளுகிறவன் பாக்கியவான். வெளிப்படுத்தல் 22:7 என்ன சொல்லுகிறது? இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த தீர்க்க தரிசன வசனத்தை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான். இந்த வேத வசனம் அத்தனையும் தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்க தரிசனத்தை எடுத்து தான் இப்போ உங்களுக்கு நான் உரைத்து கொண்டிருக்கிறேன். நீங்க தப்பணும். அல்லேலூயா. நீங்க இந்த அக்னி கடலுக்கு பாதாளத்துக்கு தப்பணும். அக்னி கடல் பாதாளத்தை குறித்து தீர்க்க தரிசனமா எழுதப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து உங்களுக்கு நான் தீர்க்க தரிசனமா உரைக்கிறேன். அல்லேலூயா. அல்லாம தீர்க்க தரிசனம் சொல்லியாலும் வேதத்தின்படி சொல்லேன்னா விடிய காலத்து வெளிச்சம் இல்லைன்னு பைபிள்ல இருக்கு. வேதத்தின்படி தான் அவிய என்ன செய்யணும்? தீர்க்க தரிசனம் சொல்லணும். இப்போ உங்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தையை தான் எடுத்து நான் உங்களுக்கு பிரசங்கித்துட்டு இருக்கிறேன். சரி, போகட்டும். அப்போ அவனை பிடிச்சு கள்ள தீர்க்கதரிசி இவனையெல்லாம் பிடிச்சு எங்க போடுவாரு? உயிரோட போட்டுவார். அது இனி வருகையில இருக்கு, பகிரங்க வருகையில இருக்கு. அல்லேலூயா. வெளிப்படுத்தல் 20:10 சொல்லுகிறது, 1000 வருஷ அரசாட்சி. 20ஆம் அதிகாரத்தை வீட்டில் படிக்கணும். 1000 வருஷ அரசாட்சி முடிந்து 1000 வருஷம் பாதாளத்துல அந்த மேப்படியா 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில் இருக்கு. யாரு?
பிசாசென்றும் சாத்தான் பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம்
பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பு, ஏவாளை வஞ்சித்த, உலகத்தை ஏமாத்தி வஞ்சித்து மோசம் போக்கி கொண்டிருக்கிற அவனை பிடித்து மற்றவனை ரெண்டு வரையும் அக்னி கடல்ல உயிரோட போட்டுருவாரு. இவனை பிடிச்சு சங்கிலியில கட்டி பாதாளத்தில் அடைப்பாரு. அந்த 1000 வருஷம் முடிஞ்ச உடனே அவனை வெளியே விடுவாரு. அப்ப 1000 வருஷம் தான் உலகத்துல நிறைய பேர் பாருங்க, பல பல செக்ஷன்ல உள்ள ஆட்கள் அங்கு இருப்பார்கள். அவங்க பிள்ளை பத்து பெருகுவாங்க. அன்னைக்கு பாம்பு புற்றுல கை போட்டா, குழந்தைய கை போட்டா கடிக்காது. சிங்கம் கூட கிட்ட வைக்கோல் தின்னும். அந்த 1000 வருஷ அரசாட்சியில இதான் நடக்கும். ஒன்ன ஒண்ணா அடிச்சு தின்னாது. இந்த ஏன்னு தானே இவன் மேப்படியா இந்த கொல்லுகிறவன் அழிக்கிறவனை எங்க அடைச்சிட்டாரு?
பாதாளத்துல
வஞ்சிக்கிறவன் ஏமாற்றுகிறவனை உயிரோட போட்டுட்டாரு. இவன் தலைவனை பிடிச்சு எங்க அடைச்சாரு?
சங்கிலியில கட்டி பாதாளத்துல.
உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசுன்னு வேதம் சொல்லுது.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா. அதனால இந்த மக்களுக்கு பிரச்சனை இல்லாம வாழ்ந்தாங்க. இவன் உள்ளேன்னு வெளியே வந்தான் பாருங்க. வந்த உடனே இந்த மக்களை எல்லாம் போய் ஏமாத்தி பிரசங்கம் பண்ணி நான் உங்களை காப்பாத்தின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்து பரிசுத்தவான்களுடைய பாளையத்தை சூழ்ந்த போது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி எல்லாரையும் அழித்தது. அட பாவிகளா, 1000 வருஷம் முடிய கட்டத்தில் அவங்களுக்கு விடுதலை வருது.
அல்லேலூயா.
செய்த பாவத்துக்கு தண்டனை தீர்ந்து அவங்களும் நித்திய ஜீவனை அடைய போறாங்க.
அந்த கட்டத்தில் பின்னும் பிசாசுக்கு செவி கொடுத்து, ஏற்கனவே இயேசு எருசலேமிலே தேவாலயத்தில் ராஜாவா இருக்கிறார், பரிசுத்தவான்கள் மாம்ச ரத்தம் இல்லாம அவங்க எங்க ஆட்சி செய்கிறாங்க, தேவ ஜனங்கள் இருக்கிறார்கள். இவர்கள் நினைச்ச உடனே காரோ வண்டியோ கிடையாது, அப்படியே பறந்து போயிடுவாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இப்ப இங்க இருக்கிற நான் அங்க எருசலேமுக்கு போனோம்னு நினைச்சேன்னா, ஆண்டவரை பார்க்க போனோம்னா நான் உடனே அங்க போயிடுவேன். நொடி பொழுதுல நிமிடத்துக்குள்ள அங்க போய் சேர்ந்துருவோம். நினைச்ச உடனே அங்க போய் நிற்போம். அன்னைக்கு இதெல்லாம் நடக்கிறத பார்த்து, இதெல்லாம் இந்த அனுபவம் பெறாத இந்த செக்ஷன் ஆட்கள் யாருன்னு உள்ளது ஒரு நாள் சொல்றேன், சொல்லி இருப்பேன்னு நினைக்கிறேன். இப்படி பல செக்ஷன் அங்க இருக்கும். அல்லேலூயா. இவங்க போக முடியாது. இவங்க இதெல்லாம் கண்டும் கூட அறிந்தும் கூட இவனை பின்ன நம்பி மோசம் போறாங்க. இன்னைக்கு எவ்வளவு பிரசங்கம் கேட்டாலும் மக்கள் மனம் திரும்ப மனசு இல்லை. நான் அக்கினி கடலுக்கே போறேன் அப்படி சொன்ன ஆட்கள் உண்டு. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏதாயிலும் கடைசி நேரம் என்னை செத்தே போவீங்க, அந்த லெவலுக்கு வந்தாச்சு, இந்த இயேசுவேன்னு கூப்பிடுங்க, கொஞ்சம் பாவத்தை அறிக்கையிடுங்க, என்ன மன்னியொன்னு கேளுங்க, இந்த கடைசி நேரமாவது இந்த உயிர் தப்பாதா அப்படின்னு சொன்னா அந்த ஆள் என்ன சொல்லுது தெரியுமா? அந்த வேதனையிலும் நான் பரலோகத்துக்கே வரையில நரகத்துக்கே போறேன். உண்மை சம்பவத்தை பேசுறேன் நான். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. தேவனுக்கு அங்க போய் விளக்க ஆசை. இன்னைக்கு இந்த பிரசங்கம் எதுக்கு வருது? ஏ பாதாளம் ஒண்ணு உண்டு, அக்கினி கடல் உண்டு என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த சாத்தானை வஞ்சித்து இந்த மக்களை பின்னம் கெடுத்துட்டான் பாருங்க. அதுக்கு பிறகு 10ஆம் வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல், அந்த வேதம் என்ன சொல்லுது?
மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன்
யார அங்க இருந்தவங்களை மோசம் போக்கின பிசாசானவனை
மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற
அங்க போட்டாரே ஆயிரம் வந்து மூன்றாவது பகிரங்க வரிகளை யுத்தம் பண்ணி அவனை போட்ட இடத்துல போட்டுட்டாரு.
அக்கினியும் கந்தகமாகிய கடலிலே தள்ளப்பட்டான்.
எங்க தள்ளுனாரு?
அக்கினியும் கந்தகமாகி இருக்கிற இடமாகிய
மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும். இப்ப நிறைய கள்ள தீர்க்கதரிசிகள் மத்தேயு 24:24 சொல்லப்பட்ட அற்புதம் செய்து ஜனங்களை வஞ்சிக்கிற கள்ள தீர்க்கதரிசிகள், இது எல்லாம் ஒரே இடத்துக்கு தான் போக போகுது. ஜாக்கிரதை.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. நீ அங்க போறதுக்கு இல்லை. இப்ப நான் பிரசங்கம் பண்றது, ஆண்டவர் என்னை கொண்டு பேசுவது, மனம் திரும்புவதற்கு, உன் ஆத்மாவை தப்பித்துக் கொள்வதற்கு. அக்னி கந்தம் இருக்கிற கடல்ல போனீனா நிலைமை என்ன ஆகும்? அவர்கள் எப்படியா இரவும் பகலும் சதா காலமும் வாதிக்கப்படுவார்கள்.
இரவும் அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. 15ஆம் வசனம் சொல்லுகிறது, 20:15, ஜீவபுஸ்தகத்தில் பேர் எழுதப்படாமல் இருக்கிறவன் எல்லாரும் அக்னி கடலிலே தள்ளப்பட. அது அக்னி கடல்.
ஜீவ
மிருகம் கள்ள தீர்க்கதரிசியும் போட்ட இடம் எங்க? அக்னி கடல்,
அக்னியும் கந்தகமும் ஆன கடல்.
எரிகிற கடல்.
ஆமென்.
அங்க சும்மா கடலா கிடைக்கிறது இல்லை, அக்னியும் கந்தமும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற கடல். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, அதுல நீங்களும் நானும் போய் விழுந்தா எப்படி இருக்கும்? சரி, இங்கேயே கொஞ்சம் அக்னியை வரவு கட்டையில கொளுத்தி அதுக்குள்ள போய் நின்னீன்னா சாகாமலே நீ எவ்வளோ நேரம் நிற்ப? அதில் உன்னால் தாங்க முடியுமா? அப்போ அந்த அக்னியை எப்படி தாங்குவது?
அக்னி கந்தகமும்.
அதனால தான் ரொம்ப இறக்கம் வச்சு மனம் திரும்ப. நீ இந்த மாதிரி தவறு பண்ணிட்டு இருக்கிற, நீ மனம் திரும்பு. நீ மனம் திரும்பினால் உன்னை நான் பரதேசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். நீ மனம் திரும்பி நீ சரியா வாழ்ந்தியானால் உன்னை நான் என்ன செய்வேன்? தேவனுடைய ஆலயத்தில் பரலோகத்தில் தூணாக்குவேன். அல்லேலூயா. நீ மனம் திரும்பி என்னை ஏற்றுக்கொண்டால் மறைவான மன்னாவை அங்க வச்சு புசிக்க கொடுப்பேன். நீ மனம் திரும்பி ஜெயம் கொண்டு வந்துட்டியன்னா உன்னை நான் என்னுடைய சிங்காசனத்துல வலது பக்கம் இருக்க அருள் செய்வேன். பாத்தீங்களா? இதுக்கு தான் பிரசங்கம். பிசாசுக்கு இடம் கொடுக்காத. பிசாசு உனக்குள்ள வந்துட்டான்னா அவன் இருந்து பேசிக்கிட்டு இருப்பான், உனக்கு தெரியாது. எல்லாம் மாத்தி மாத்தி நடக்கும், கடைசியில கொண்டு போயிடுவான். இவனை பிடிச்சு எங்க போடுவாரு? பாதாளம். ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான்.
அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான்.
14ஆம் வசனம் சொல்லுகிற மரணமும் பாதாளமும்
அக்னி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம்.
அதுக்கு பிறகு மரணம் கிடையாது, பாதாளம் கிடையாது. இப்ப இருக்க எல்லாம் இதெல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிக்கிட்டு அதுக்கு பிறகுதான் புதிய எருசலேமும் இறங்கி வரும். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டார். வெளிப்படுத்தல் 21:8, பயப்படுகிறவர்கள், அவிசுவாசிகள்.
பயப்படுகிறவர்கள், அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும்
அதுதான் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணணும்னு ஜெபம் பண்ணுங்க. எந்த பிரச்சனையிலும் விசுவாசத்தை நீ இழந்துராத. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அதை சொன்னது யாரு? பவுல். அவருக்கு என்னென்ன போராட்டம் வந்துன்னு பைபிளை படிச்சு பாரு. உனக்கு எனக்கு அந்த போராட்டம் கிடையாது. அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். பல போராட்டம், கஷ்டங்கள், வறுமைகள், கடன்கள், ஏமாற்று, பித்தலாட்டம், பல சேதங்கள் வந்தாலும் தேவனை நம்புவதை விட்டுறாத. வாழ்ந்தாலும் இயேசுவுக்காக, மரித்தாலும் இயேசுவுக்காக அறிக்கையிடு. அல்லேலூயா. அவிசுவாசிகள், அருவருப்பானவர்கள்,
விபச்சாரக்காரர், சூனியக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னி கந்தகம் எரிகிற கடலிலே என்றார்.
விபச்சாரக்காரர்கள், சூனியக்காரர், விக்கிரகாராதனைக்காரர், பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். படிச்சுடுங்க, உங்களுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு விட்டுருங்க.
இப்படியெல்லாம் நடந்தா அக்கினி கடல் தான் முடிவு. உலகத்தின் முடிவில் என்னெல்லாம் நடக்கும்னு மத்தேயு 13 அதிகாரத்தில் படிங்க. வீட்டில் விதையை குறித்து சொல்லும்போது கடைசி முடிவில் இது நடக்கும்னு சொன்னார் இயேசு. தேவ தூதர்களை வைத்து அறுத்து என்ன பதறி அக்கினி அவியாத அக்கினியில் சுட்டரிப்பார். கோதுமை மணியா இருங்க, கனி கொடுங்க, நீதியா இருங்க, நேர்மையா இருங்க, மன தாழ்மையா இருங்க, நல்லது செய்யுங்க, கெட்டது செய்யாத. அல்லேலூயா. பதறா இருக்காத, யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லாத விசுவாசியா வாழாத. ஆமே. கோதுமை மணி நிலத்தில் விழுந்து செத்தால் ஒழிய பலன் கொடுக்காதுன்னு சொன்னார். அதே போல நீங்க படித்து பார்த்தால் வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் 9-11 வரை நீங்க படிச்சீங்கன்னா, மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தங்கள் நெற்றியிலாவது தங்கள் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிறவன் எவனோ, 10ஆம் வசனம், அவன் அக்னியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். 11ஆம் வசனம் கடைசி பகுதி, இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாத்தீங்களா? விளையாட்டு விஷயமா பயந்து தான் ஆகணும். இவர் பயமுறுத்துறாருன்னு என்ன சொல்லாதுங்க, நானே பயந்து இருக்கிறேன். அல்லேலூயா. எதுக்கு பயப்படுறேன்? இந்த இடத்துக்கு போகாம இருக்கு. எதுக்கு பயந்து இருக்கிறேன்? எப்படியாவது ஆண்டோடைய வருகையில போய் சேர்ந்துடணும், தப்பிடணும்னு. எல்லாமே எதுக்கும் பயப்படையல. அல்லேலூயா. பிசாசுக்கும் பயம் கிடையாது, எதுக்கும் பயம் கிடையாது. தவறு செய்யக்கு தான் பயம். ஆமென். இதை புரிஞ்சுக்கிடுங்க தெய்வ மக்களே. இதெல்லாம் ஆண்டவர் வந்து இது முடிவில் நடக்கிற சம்பவங்கள் நிறைய. அல்லேலூயா. அதுக்கு தான் சொன்னார், களைகள் கோதுமை மணிகள் ஓமையா சொன்னார். நல்லகனி கூடாத மரம் மட்டுண்டு தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது பதரையை நன்றாய் 3ஆம் அதிகாரத்தில் இருக்கு மத்தேயு விளக்கி கோதுமை மணியை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்கினியில் சுட்டரிப்பார். அதே போல 13ஆம் அதிகாரத்தில் மத்தேயுவில் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? வலைய பரலோக ராஜ்யத்தை வலையக்கு ஒப்பா பேசினாரு. கடல்ல போட்டு மீன் பிடிக்கிறது போல பிடிச்சு வலையை இழுத்து கரையில வச்சுக்கிட்டு நல்லதை எடுத்து நல்ல இடத்துல வைப்பதும் அதுல தகாததெல்லாம் எடுத்து வெளியே போடுவது போல வலையை போட்டு பிடிச்சு உங்களை உள்ள வச்சிருக்கிறாரு. இதுல நல்லது எது கெட்டது எதுன்னு உள்ளத அன்னைக்கு தான் தெரியும். 1000 கூடுது, 50,000 கூடுது, வலையை போட்டு பிடிச்சு வச்சிருக்கு. 50,000 5000 கூடியது. அந்த ஊழியக்காரனும் அங்கே இருக்கிற மக்களும் எப்படி இருக்கிறாங்க? வலையை போட்டு பிடிச்சிருக்கலாம் ஆண்டவர். ஆனா பிரிச்சு எடுக்கிற ஒரு நாள் வருகிறது. அல்லேலூயா.
எலியாவும் எலிசாவும் சேர்ந்து போனாலும் அக்னி வந்து குதிரைகள் வந்து ரெண்டு வரையும் பிரித்துக்கிட்டு அக்னியிலே எலியா மேல பரலோகம் ஏறி போனான்னு வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் மணவாட்டி சபையை தேவன் எடுத்துக்கொள்ளும் போது உன் கூட இருக்கிற உறவோ யாரோ உன் பிள்ளையோ சரியில்லைன்னா அதுகளை கூட இருந்தாலும் பிரிச்சு தள்ளிக்கிட்டு உன்னை மர்வமாக்கி தேவன் மேல கொண்டு போவா. அல்லேலூயா. எல்லாரும் போனோம். அல்லேலூயா. இதை தேவ பிள்ளைகள் புரிந்து வாழுங்க. உங்க பிரச்சனை கஷ்டம் அதுதான். அதுதான் நாங்க பேசும்போது சொல்லிட்டோம், நாம் சொல்லுவேன், உங்களுக்கு இந்த பாடையே தாங்க முடியல, ஒரு அறுவை சிகிச்சை வந்ததே தாங்க முடியல, ஒரு தலைவேதனையே தாங்க முடியல, ஒரு எலும்பு முடி வந்து அதுல உள்ள வேதனையை தாங்க முடியல, ஒரு கஷ்டத்தை தாங்க முடியல, ஒருவர் சொன்ன பழி சொல்ல தாங்க முடியல. அல்லேலூயா. இதெல்லாம் உனக்கு வேதனைன்னு சொல்லிட்டு நீ ஆண்டவரை விட்டுக்கிட்டு நீ உன் இஷ்டப்படி வாழ்ந்தியன்னா அந்த நரகத்துல போய் இந்த அக்னி ஜுவாலையில என்னைக்கு தாங்க போற? அங்கின்னு வரவே முடியாது. இரவும் பகலும் வாதிக்கப்படுவார்கள். காரிருள். மனம் திரும்பு, மறுபடி பிறந்திரு, ஆவியை பெற்றுக்கொள், பரிசுத்த ஆவியை, பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஒப்புக்கொடு. உனக்கு பிரச்சனை கவலை அது இதுன்னு பேசிட்டு நடந்தேன்னா நீ அக்கினி கடலுக்கு போனா உன் நிலைமை என்ன? உன் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்தவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை தள்ளாட விடா. சரியா வாழ்ந்தேன்னா ஆண்டவர் உன்னை நடத்த வல்லவர், அநீதி உள்ள தெய்வம் அல்ல, உன்னை காப்பாற்ற வல்லவர். நீயாக சில காரியத்தை தலையில இருதயத்துல தூக்கி வச்சுக்கிட்டு நீ அதையே ஆராதிச்சுக்கிட்டு இருக்காத. தேவனை இதயத்துல வை, வசனத்தை வை. பயந்திருக்கணும். ஜெபமா எனக்கு அந்த கவலை, எனக்கு அதனால ஆண்டவர் தேட முடியாது, சபைக்கு வர முடியாது, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை. உன் பிரச்சனையோட கொண்டு நான் அக்னி கடல்ல போட்டுருவாரு. பாதாளத்துல போட்டா உன் நிலைமை என்ன ஆகும்? கொடும் மழை பெய்யுது, ஆனா உனக்கு வேற ஒரு நல்ல காரியம்னா ஓடிடுவியே. காரு பிடிச்சிட்டும் ஓடுவ, ஆட்டோ பிடிச்சிட்டும் ஓடுவ. ஆனா ஓய்வு நாள் ஆராதனைக்கு வர்றதுக்கு உன்னால முடியாத ஆட்டோ பிடிச்சுக்கிட்டு. சிந்திச்சு பாரு. அல்லேலூயா. என்னைக்கு இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் வர முடியாத சூழ்நிலையில் உனக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து 150 ரூபா கொடுத்து ஆட்டோ பிடிச்சிட்டு தேவ சபைக்கு வந்து ஆராதிக்க முடியலன்னா நீ எல்லாம் எப்படி ஆண்டவரை பிரியப்படுத்த போற? நான் சொல்றது பொய்யா உண்மையா? தேவனை தேடுவது, தேவனோடு இருப்பது, தேவ சபையோடு இருப்பதுக்கு அடையாளம். தேவனோடு இருப்பது அனுதினமும் அவரை தேடுவதுக்கு அடையாளம். தேவனோடு இருப்பது அவரை போல மாறிக்கொண்டு இருப்பதுக்கு அடையாளம். தேவனோடு இருப்பது அவர் கிரியை நமக்குள்ளே வெளிப்படுவதற்கு அடையாளம். அல்லேலூயா. எனக்கு பிள்ளைக்கு பிரச்சனை, அவனுக்கு பிரச்சனை, அவரவர் பிரச்சனையை ஆண்டவரை தேடி தீர்த்துக்கிடட்டு. நீ அங்கிடந்து உன் சிலுவையும் சுமந்துக்கிட்டு அவிய சிலுவையும் சுமக்க போற. யாருக்கு சிலுவை எல்லாம் நீ சுமந்துக்கிடுவ? ஏ உனக்கு சிலுவை நீ சுமந்தா போறோம்.
அவனவன் தன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு பாடு கஷ்டத்தோடு தேவனை தேடி தப்பிக்க. பின்மாறாத, வலது கலப்பையில கை வச்சுட்டு பின்னிட்டு பார்க்காத. ஹல்லேலூயா. பின்னானதை நான் பார்க்காம முன்னானதை நாடி ஓடு. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். ஹல்லேலூயா. நீ தெரிஞ்சிருக்கணும், நீ எங்க போறேன்னு தெரியணும். நீ கண்ணை மூடுனா எங்க போற கண்டிப்பா தெரியணும். எல்லா மனுஷனுக்கும் ரட்சிப்பை வச்சுக்கிட்டே இருக்காரு. எல்லாரையும் ரட்சிக்கணும்னு ஆண்டவர் விரும்பிக்கிட்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி கேட்டு மனம் திரும்புங்க, வாழுங்க, பரிசுத்தப்படுங்க, தேவனை அண்டிக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலக காரியம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு நீங்க உங்க பிரச்சனைன்னு இருக்காதுங்க. ஒன்றும் உங்களை காப்பாத்தாது. ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ந்த அவர் தான் உங்களை காப்பாற்ற முடியும். பிசாசு உங்களை மோசம் போக்க இடம் கொடுக்காதுங்க. கள்ளர்கள் பொய்யர்கள் ஆண்டவருக்கு பேரால உங்களை வஞ்சிக்க இடம் கொடுக்காதுங்க. ரெண்டஞ்சாந்து கூட்டத்தார் சேர்ந்து தான் அங்க போவாங்க. அநேகர் ஆத்துமாக்களை வசப்படுத்தி திருடி வைத்திருக்கிறார்கள். சரியா சத்தியம் சொல்லாம இவங்க அழிவு உறங்காதுன்னு பைபிள்ல இருக்கு. நானா இருந்தாலும் ஏன் அழிவு உறங்காது அப்படி பண்ணனேன்னா? யாரா இருந்தாலும் தேவன் விட்டு வைக்க மாட்டார். ஆனா இன்னைக்கு விட்டு வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு உன்னோடு பேசுகிறார், உன்னை நேசிக்கிறார். உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலோ உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்து செயல்படுவாயானால் நீ தப்புவாய். ஹல்லேலூயா. சந்தர்ப்பம் கொடுக்கிறார், அதுக்காக உயிரை கொடுத்தார், ரத்தம் சிந்தினார், பாவ சாபத்தை சுமந்து தீர்த்தார் என்பதை புரிந்து கொள்ளணும் ஒவ்வொரு மனிதனும். இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம். அப்படியே உங்களை சிந்தித்து பார்த்து ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. சோத்திரம், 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 சோத்திரம். ஹல்லேலூயா. நரகம் என்பது பாவிகள் வேதனைப்படும் இடம், பாவிகள் அழுது பற்கடிக்கும் இடம், பாவிகள் அக்னி ஜோலையில் கிடந்து வேகிற இடம். சுண்ணாம்பினால் ஏசாயா 33:12 நீட்டப்படுகிற இடம். இப்போ உள்ள பிள்ளைகளை சுண்ணாம்பு நீட்டியது தெரியாது. சுண்ணாம்பு எப்படிப்பட்ட நீட்டு, அதில் ஒருத்தனை பச்சா என்ன ஆகும் உங்களுக்கு தெரியாது. சுண்ணாம்பினால் ஜெபம் பண்ணு, ஒவ்வொரு நாளும் தேவனை தேடு, விட்டுறாத அவரை தாழ்த்து, தேவனே என்னை மன்னியுன்னு கேளு, மனம் திரும்பு, விட வேண்டியதை விடு. ஹல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. பரலோக தேவனை உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இந்த செய்தி கேட்ட அனைவரும் நித்திய ஜீவன் அடையணும். ஒருத்தரை கூட இழக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே வருகையிலே காணப்படணும். ஆண்டவரே சாத்தானால் வஞ்சிக்கப்படாம காத்துக்கிடுங்க. சாத்தானுடைய கண்ணிகளுக்கு விலக்குங்க. பொய்யர்கள் உங்க பெயரால பைபிளை தூக்கிட்டு வந்து ஏமாற்றுகிற ரூட்டை தப்ப செய்ய பார்க்கிற தீயவர்களை வீட்டில் ஏற்றாதபடி ஆண்டவரே ஜனங்கள் ஜாக்கிரதையாய் வாழ கிருபை செய்வீராக. ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படுவார்களாக. ஆவியானவர் நடத்துவீராக. மறுபடி பறக்கும்படி செய்வீராக. பரிசுத்த ஆவியை பெற்று பரிசுத்த ஆவியிலே தேவனுக்கு பலி செலுத்தும் ஆசாரிய கூட்டமாய் மாற்றுவீராக. பரிசுத்த ஜாதியா மாற்றுவீராக. ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்குவதாக. இந்த வசனம் வரம்பை திரும்ப கூடாது. ஒவ்வொருத்தரோடும் இடைவிடுவீராக. ஒரு ஆத்மா பாதாளத்துக்கோ அக்கினி கடலுக்கோ போக கூடாது, கூடாது, கூடாது. தேவனே மாற்றுங்க, கிரிய நடப்பீங்க, தொடுங்க, உணர்த்துங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உலக கவலை, அந்த கவலை, இந்த கவலைன்னு ஜெபிக்காம தேவனை தேடாம கவலையே பாடி ஆராதிச்சுட்டு கிடக்க விடாதுங்க. மனம் திரும்ப செய்யுங்க. எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். ஹல்லேலூயா. அப்படிதான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன்னு வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் உள்ள கவலை கஷ்டத்தை விட நரகம் கொடியது. இது பெருசல்ல ஆண்டவரே. அதை உணர்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உங்க பாரத்தில் வைத்து விட்டு உங்க காரியங்களை நடப்பிக்க கிருபத்தார். ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புதம் நடக்கட்டும். வாழ்வதற்கு வசதியை கொடுங்க, வாழ்வதற்கு வசதியை கொடுங்க. இந்த பூமியில வாழ வசதி வேணும் கட்டாயம் தேவன். அது நீர் அறிவீர், நீர் காண்கிற தேவன். சரீர நன்மையை கொடுங்க, சரீர சுகம்பலன் தாருங்க, ஆவிக்குரிய நன்மையை ரெட்டிப்பா தாருங்க. அதிசயம் செய்யுங்கப்பா. உங்க கரத்தில் ஒப்புவிக்கிறேன். எல்லா கனமகிமை புகழ் உமக்கு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்க மேல கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்கி உங்களை சமாதானம் கட்டளையிட கடவர். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானுடைய பாதுகாவல் ஆசீர்வாதங்கள் வருகை வரையிலும் சபையோடு மக்களோடு தேசத்தோடு ஆண்டவரை எல்லா மக்களோடும் உங்க ஆசீர்வாதம் தங்கி இருப்பதாக. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து ஜெயமாக நடத்திடுவார். ஹல்லேலூயா. சரியா வாழுங்க. இந்த மாதிரி இடத்துக்கு யாரும் போயிடாதுங்க. அப்படிப்பட்ட தீமைக்கு ஆண்டவர் விலக்குவாராக. ஆமென், ஆமென். God bless you. Amen.